கிருஷ்ணனுடைய கோட்டத் தலைவர், முன்னாள் கோட்டத் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த விரும்புகிறேன்.
தோழர் லோகநாதன், கிருஷ்ணகிரி கோட்டத் தலைவர், ஓய்வு பெற்ற கோட்டத் தலைவர், சிவகங்கை கோட்ட சங்கம் சார்பாகவும் கோட்ட மாநாடு சார்பாகவும் ஒரு மரியாதை. புதுக்கோட்டையினுடைய கோட்டத் தலைவர் தோழர் அடைக்கலம் அவர்கள். அடைக்கலம்.
கிருஷ்ணகிரி கோட்டத் தலைவர் அருமை தலைவர் பாசமிகு சகோதரர் திரு லோகநாதன் அவருக்கு, ஏன்னா அன்னைக்கு அவருக்கு பணி நிறைவு விழாவில் நம்மளை அழைச்சிருந்தாங்க, வர முடியல. உண்மையிலே ஒரு நல்ல அருமையான தொழிற்சங்கவாதி, நேராக போய் வாழ்த்தி இருந்திருக்கலாம். என்னால் அன்னைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. மதுரை கோட்டத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் இந்த ஒரு கைத்தறி ஆடையை இந்த உங்கள் முன்னாடி அணிவிச்சு சிறப்பு செய்கிறேன். அனைவரும் ஒரு பலத்த கரவொலி.
பீத்தினுடைய கோட்டத் தலைவர் தோழர் கரிகாலன் அவர்கள் கோட்ட சங்கம் மற்றும் மாநாடு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. AIGDSU கோட்ட உதவி செயலாளர் தோழியர் அமலராணி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. தோழியர் அமலராணி.
தோழர் ஆறுமுகம் அவர்கள் ஓய்வு பெற்றவர். தோழர் கண்ணப்பன் அவர்கள். தோழர் ரத்தனவேல் அவர்கள். B4 தோழர் தோழர் செந்தில் அவர்கள். B4 தோழர் அண்ணன் சிவன் அவர்கள். B4 தோழர் வேலங்குடி ராஜன் அவர்கள். கோட்டத் தலைவர் எஸ் வேலங்குடி ராஜன் B4 அவர்கள். PA தோழர் முத்துக்குமார் அவர்கள். மண்டப பொறுப்பாளர் அண்ணன் வாட்ச்மேன் அவர்கள். மண்டப பொறுப்பாளர் அண்ணன்.
அடுத்ததாக கோட்ட செயலாளர் தோழர் ரத்னாவல் பாண்டியன் நன்றி உரை. நன்றி உரை.
கேமராமேன் அவர்களை.
சரி, நன்றி சொல்லுங்க.
சிவகங்கை கோட்டத்தின் 14வது கோட்ட மாநாட்டுக்கு வருகை தந்து கோட்ட மாநாட்டை சிறப்பாக நடத்தி வழிநடத்தி மாநில சங்க பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் அண்டை கோட்ட சங்க நிர்வாகிகளுக்கும் மற்றும் சிவகங்கை கோட்டத்தின் P3, P4, GDS தோழமைகளுக்கும் கோட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் வருகை தந்த பத்திரிகை தோழர்களுக்கும் மற்றும் நேற்று இரவிலிருந்து அயராது இந்த மாநாட்டினை சிறப்பாக நடத்தினார் ஒத்துழைப்பு தந்த P3, P4 மற்றும் GDS தோழமைகள் மற்றும் அவுட் சைடர் தோழமைகள் அனைவருக்கும், குறிப்பாக P3யின் உதவி செயலாளர் நாகலிங்கன் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா அவர் நேற்று இரவிலிருந்து ரொம்ப கூட இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு செய்தார். பாதி வேலையில் நிறைவு செய்து விட்டார். எனவே இந்த மாநாட்டுக்கு இப்போ சாப்பாடு ஏற்பாடு கொடுத்திருந்த நாட்டரசங்கோட்டை பகுதி தோழர்களுக்கும் மற்றும் இந்த மாநாட்டை சிறப்புற நடத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சிவகங்கை கோட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்களது முன்னாள் பொருளாளர் மதுரைக்கு மாறுதலாகி P4 ஆகி தேர்வாகி சென்றாலும் சிவகங்கை கோட்டத்தின் பாசமிகு தோழர் எப்பொழுதும் சிவகங்கை கோட்டத்தில் எந்த பணி இருந்தாலும் வந்து சிறப்பாக செய்து கொடுத்து விடுவார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு ஒரு பொன்னாடை போற்றி மரியாதை செய்து.
அடுத்ததாக புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்.